கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமையான கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 6வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது என்று அங்கே வாசிக்கிறோம். தேவனுடைய சமூகத்திலே இங்கே தேவனுடைய மகிமையால் நிறையப்பட்ட அந்த மகிமையான அனுபவத்தை ஏசாயா அடைந்து, அந்த மகிமையினாலே அந்த சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமுள்ளவர் என்பதை உணர்ந்து கொண்ட அவன் தன்னை தேவனுக்கு முன்பாக ஒரு குறை உள்ளவனாக காண்பதற்கு அங்கே நேரிடுகிறது. அது மாத்திரமல்ல, தன்னை குறித்ததான தேவ சித்தம், தன்னை குறித்ததான தேவனுடைய விருப்பம் அங்கே என்ன என்பதை அவை அறிந்து அதை நிறைவேற்றுவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற நிலைமையை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இது இந்த படிப்படியான இந்த தேவ சித்தத்தை நிறைவேற தன்னுடைய வாழ்க்கையிலே ஏசாயா ஒப்பு கொடுக்க காரணம், அவனுடைய வாழ்விலே தேவ மகிமையினால் நிறையப்பட வாழ்வை ஒப்பு கொடுத்திருந்தது தான் காரணம். இன்றைக்கு ஆவியானவர் நம்மை நிரப்பி அவருடைய மகிமையினாலும் வல்லமையினாலும் பலத்தினாலும் நம்மை இடைக்கட்டி வைத்திருக்கிற காரணம், ஏதோ ரெண்டு அந்நிய பாசைகளை பேசி அதை விட்டுவிட்டு அதை அப்படியே விட்டுவிட்டு செல்லுகிறதற்கல்ல, தேவாலயமாகிய கர்த்தருடைய ஆலயமாகிய நம்மிலே கர்த்தருடைய மகிமையின் அபிஷேகத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்றால், நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை அறிகிற அறிவு நமக்குண்டாக வேண்டும். ஏதோ ஸ்தோத்திரம், நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம நடந்து கொள்ளுகிற மாதிரி அவர் அல்ல, அவர் பரிசுத்தமுள்ள தேவன் என்கிற அறிவு நமக்கு வரும்படிக்காகத்தான் அந்த மகிமையின் அபிஷேகத்தை நமக்கு தந்திருக்கிறார். தேவன் யார் என்று அறிகிற அறிவு அடைந்தால், அதுதான் சங்கீதத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். அந்த தேவனை குறித்த அறிவு, அவர் பரிசுத்தமுள்ளவர். அந்த அறிவு வந்தால்தான் நாமும் பரிசுத்தமாக எல்லா செயல்களிலும் நம்மை காத்து வாழ முடியும். இரண்டாவதாக, ஆண்டவராகிய தேவனுடைய மகிமை நம்முடைய வாழ்வை நிரப்பும் பொழுது நாம் யார் என்கிற அந்த அறிவு உண்டாகும். தேவன் பரிசுத்தமுள்ளவர், நாம் யார்? இன்றைக்கு நாம் நம்மிடத்தில் அதிக நீதிமான்களைப் போல நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம்.
நாம் பேசுவதெல்லாம் சரியும் நியாயம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் நடக்கிறதெல்லாம், நாம் செய்கிறதெல்லாம் கர்த்தருக்கு பிரியம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அப்படியானால் ஏசாயா எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி அவன் தேவ மகிமையினால் நிரப்பப்பட்டபடியினாலே தான் யார் என்பதை அறிகிறான். அப்பொழுதுதான் தெரிகிறது தன்னுடைய வாய் அமை ஸ்தோத்திர அந்த பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாக ஒழுங்கீனமான வாயாக, ஒரு குற்றம் நிறைந்த நாவாக இருப்பதைக் கண்டு தன்னுடைய நிலையை அறிந்து மனம் திரும்ப ஆரம்பிக்கிறான். மனம் திரும்ப ஆரம்பிக்கிறார். அப்படியானால் பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகம் தேவனை யார் என்று அறியவும், நாம் யாரென்று அறிந்து நம்மை மனம் திரும்ப செய்யவும் வழிவகுக்கிறது பரிசுத்தாவியானவர். மூன்றாவது, நம்மிலே அந்த தேவ பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறவனுடைய கடமை என்ன? அப்படி என்றால் தேவனுடைய பாரத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவது, தேவ சித்தத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவது. இது பரிசுத்தாவியானவரை அமை தேவ மகிமையால் நிரப்பப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற ஒருவருக்கு இந்த காரியங்கள் இது லகுவாக இருப்பதை காண முடிகிறது. இன்றைக்கு தேவ திட்டம், தேவ சித்தம் என்பதை பரிசுத்தாவியானவர் சபைக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் பொழுது, தேவ சித்தம் செய்யாதபடி அவரவர் சுய சித்தம் செய்து ஓடுகிற இந்த பரிதாப நிலை மாறுவதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் இதை கற்றுத் தருகிறார். நீங்கள் அபிஷேகிக்கப்பட்ட நபரானால், நான் அபிஷேகிக்கப்பட்ட நபரானால், தேவன் யார் என்று அறிந்து அதற்கேற்ற பரிசுத்தத்திலே நம்மை காத்துக்கொள்ளவும், நம்முடைய நிலை என்ன, நாம் இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்முடைய தகுதி என்ன என்பதை அறிந்து அர்ப்பணிக்கவும், நம்முடைய தேவ சித்தத்தை நிறைவேற்றவும் தக்கதாக நம்மை நடத்தி செல்வதுதான் தேவனுடைய அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை குறைவாகவும் இந்த அபிஷேகத்தை வீண் சிந்தைகளால் மதிப்பிட்டு நமக்குரிய பங்கை, நமக்குரிய பலனை இழக்காதிருப்போம். தேவ அபிஷேகத்தால் காத்து இந்த வேத வசனம் சொல்லுகிறபடி தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தரே நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஸ்தோத்திர வஸ்திர தொங்கலினால் ஆலயமாகிய எங்கள் வாழ்க்கை நிரப்பப்படட்டும். அந்த அபிஷேக வல்லமையால் நிரப்பப்படட்டும். கர்த்தரை யாரென்றும் நாங்கள் யாரென்பதும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அபிஷேகத்தின் ஆவியானவர் கற்றுத்தந்து நடத்தும்படிக்கு இந்த காலை நேரத்தில் எங்களுக்கு தந்த ஆலோசனைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதன்படி நடக்கவும் செய்யவும் கிருபை தாரும். சித்தத்தை முழுமையாய் நிறைவேற்ற பலனை தாரும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.